வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது JEE Main 2023 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள கணித எதிர்பார்ப்பு அல்லது சராசரி MATHEMATICAL EXPECTATION OR MEAN அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு தமிழில் ஒரு முறை பார்த்துருவோமா? ஒரு சீரற்ற நாணயம் தலை கிடைப்பது என்பது 3 தடவைகள் பூ கிடைக்க வாய்ப்புள்ளவாறு அமைந்துள்ளது. இந்த நாணயம் ஒரு தலை அல்லது 3 பூக்கள் கிடைக்கும் வரை சுண்டப்படுகின்றது. நாணயம் சுண்டப்படும் எண்ணிக்கை எக்ஸ் எனில் எக்ஸின் சராசரி என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு 4 ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 38/16, ஆப்ஷன் பிங்கிறது என்னென்னா 15/16, ஆப்ஷன் சிங்கிறது 21/16, ஆப்ஷன் டிங்கிறது 81/64. இந்த 4ல் எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு அடிப்படை வரையறை என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சராசரினா என்ன, அதுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கணித எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதும் சராசரி தான், ரெண்டும் ஒன்று தான். அந்த கணித எதிர்பார்ப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற வழிமுறை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கு தேவையான அடிப்படை தகவல்கள் என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துருமா. இந்த கணக்கை சால்வ் பண்ணோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரற்ற நாணயம் அப்படின்னா என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது சீரான நாணயம்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய நாணயம். இது சீரற்ற நாணயம், அதாவது பயாஸ்டு காயின் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை கிடைப்பது என்பது 3 தடவைகள் பூ கிடைக்க வாய்ப்புள்ளவாறு அமைந்துள்ளது. தலை கிடைக்கிறது அப்படிங்கிறது 3 தடவை பூ கிடைப்பதற்கு உள்ள வாய்ப்புகள். அதாவது பூ கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு குறைவாக எண்ணிக்கையில் கிடைக்குது, தலை கிடைப்பது அதிகமாக இருக்குது. அதை மாதிரி அந்த சீரற்ற நாணயம் நமக்கு இருக்குது. அந்த சீரற்ற நாணயத்தில் ஒரு தலை அல்லது 3 பூக்கள் கிடைக்கும் வரை சுண்டப்படுகின்றது. ஒரு தலை கிடைக்கணும் அல்லது 3 பூக்கள் கிடைக்கிற வரைக்கும் நம்ம அந்த சோதனையை மேற்கொள்கிறோம். அதாவது தொடர்ச்சியாக நாணயத்தை சுண்டிக்கிட்டே இருக்கிறோம். இந்த 2ல் 1, அதாவது தலை கிடைக்கணும், ஒரு தலை கிடைக்கணும் அல்லது 3 பூக்கள் கிடைக்கும் வரை இந்த தொடர்ச்சியாக அந்த சோதனையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாணயம் சுண்டப்படும் எண்ணிக்கை வந்து எக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாறியால் நம்ம குறிப்பிடுறோம். அப்படின்னா அந்த எக்ஸோட சராசரி, எக்ஸின் சராசரின்னு சொல்லலாம், அந்த எக்ஸின் எதிர்பார்ப்புன்னு சொன்னாலும் ஓகே தான். அதாவது எக்ஸோட மீன் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது எக்ஸுங்கிறதுக்கு சராசரி மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு நமக்கு இந்த 4ல் எது சரியான விடைங்கிறது நமக்கு கிடச்சிரும். இப்போ முதல்ல நமக்கு தேவையான அடிப்படை விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீரற்ற நாணயம்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோமா. இப்போ சீரான நாணயம் அப்படின்னா நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய நாணயம், அது பார்த்திங்கன்னா அன்பயாஸ்டு காயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ அன்பயாஸ்டு காயின் அப்படிங்கிறது சீரான நாணயம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கங்கள் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூ அப்படிங்கிறது விழும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலை இருக்கும். அதாவது இந்த நாணயத்தை சுண்டும் போது பார்த்தீங்கன்னா பூக்கள் விழுவதற்கும் தலை பூ விழுவதற்கும் தலை விழுவதற்கும் நமக்கு சமமான வாய்ப்புகள் இருக்க மாதிரி அந்த ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான அந்த வடிவமைப்பில் இருக்கும். அதாவது ஒரு முறை அதை சுண்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பூ விழுமா தலை விழுமா அப்படிங்கிறத நம்ம வந்து முன்கூட்டியே கணிக்க முடியாத அளவுக்கு அது வந்து என்னவா இருக்கும், ஒரு சீரான மதிப்பை தரக்கூடியதாக இருக்கிறதுனால தான் அது என்னன்னு சொல்கிறோம், சீரான நாணயம்னு சொல்கிறோம். இது என்னது, நமக்கு வழக்கமாக தெரிந்திருக்கக்கூடிய நம்ம நாணயம் தான், அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய நாணயம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சீரற்ற நாணயம், அதாவது பயாஸ்டு காயின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வளைந்தோ அல்லது நெளிக்கப்பட்டோ நமக்கு அது ஒரு சீரற்ற வடிவத்தில் இருந்துச்சுன்னா அது சீரற்ற நாணயம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் அது வந்து என்ன ஆகுது, ஒரு பக்கத்தில் அது டேமேஜ் ஆகிருக்குது. அப்போ இந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா இதை நம்ம சுண்டி விடும்போது பூக்கள் விழுவதற்கு தலை விழுவதற்கு சம வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இல்லாமல் அது மாறி இருக்கும். ஒரு பக்கம் அதிகமான தடவை விழுகிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறைவான தடவை விழுகிற மாதிரியும் வடிவமைப்பை மாற்றி சரி செய்யப்பட்டிருக்கிறதுனால இது வந்து என்ன நாணயம், சீரற்ற நாணயம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பயாஸ்டு காயின்னு சொல்லுவோம். இந்த கணக்கில் நமக்கு இதை மாதிரியான ஒரு சீரற்ற நாணயம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, இந்த நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் நம்ம வந்து அந்த சீரான நாணயத்துலேருந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தலை விழுவதற்கு நிகழ்தகவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை சுண்டும் போது 1/2, ரெண்டில் ஒரு தடவை விழும். பூ விழுவதற்கு என்னன்னா 1/2. ஆனால் இதில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு தான் என்ன கொடுத்தாங்க, தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவுங்கிறது 3 தடவை பூ கிடைப்பதற்கான நிகழ்தகவு அதை மாதிரி கொடுத்துருக்காங்க. கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது தான் என்னென்னா நிகழ்தகவு அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சோதனையை திரும்ப திரும்ப மேற்கொண்டு அடுத்து என்ன கண்டுபிடிக்கிறோம், சராசரி கண்டுபிடிக்கிறோம். அப்போ சராசரினா என்ன, அதற்குள்ள ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத அடுத்து தெரிஞ்சுக்கோம். சராசரி அதாவது கணித எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது MATHEMATICAL EXPECTATION அப்படின்னு அழைக்கப்படுது. இதுதான் சராசரின்னு வேறு பேர்லையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இ ஆஃப் எக்ஸ், அதாவது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா summation X F of X. அதாவது எக்ஸுங்கிறது அந்த சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு, எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது அதற்குரிய நிகழ்தகவு மதிப்பு. இதை ரெண்டையும் பெருக்கி அதை எல்லாத்தையும் கூட்டினோம்னா அதுதான் என்னது, சராசரி, அதாவது இ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸை தான் நம்ம சராசரிங்கிற பேரில் அழைக்கிறோம். அப்போ சராசரினாலும் இ ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான். ஓகே, அப்போ நம்ம இ ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எக்ஸ் கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறத நம்ம வேறு எப்படி சொல்லலாம்னா F of X equal to P of capital X equal to ஸ்மால் எக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிகழ்தகவு நிறை சார்பை தான் நம்ம இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற பேரில் அழைக்கிறோம். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது நிகழ்தகவு நிறை சார்பை குறிக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நிகழ்தகவு நிறை சார்புங்கிறது நமக்கு தனித்த சமவாய்ப்பு மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு கிடைக்கக்கூடியது நிகழ்தகவை நம்ம அட்டவணைப்படுத்தி கண்டுபிடிக்கலாம். அப்போ அந்த அட்டவணை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு முதல்ல எக்ஸோட மதிப்புகள் தெரியணும். அப்போ அந்த சோதனை மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும். அதுக்கு அடிப்படை தகவலாகிய அந்த ஹெட் விழுவதற்கு என்ன நிகழ்தகவு, டெய்ல் விழுவதற்கு, அதாவது பூ விழுவதற்கு என்ன நிகழ்தகவு, தலை விழுவதற்கு என்ன நிகழ்தகவுங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சாதான் இதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, அப்போ முதல்ல அந்த பூ விழ நிகழ்தகவு என்ன, தலை விழ நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருமா. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், தலை கிடைப்பது என்பது 3 தடவைகள் பூ கிடைக்க வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவை நம்ம என்ன வச்சுக்கோம், பி ஆஃப் ஹச்னு வச்சுக்கிறோம்னு வச்சுங்க. அது வந்து எதற்கு சமமாக இருக்குன்னா 3 தடவைகள் பூ கிடைக்க வாய்ப்பு உள்ளவாறு அமைந்துள்ளது. அப்போ 3 தடவை ப்ராபபிலிட்டி ஆஃப் டெய்ல், அதாவது பூ கிடைப்பதற்கான நிகழ்தகவு 3 தடவை பெருக்குனீங்கன்னா தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு நமக்கு கிடைக்கும். ஓகே, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை எடுத்துக்கிட்டோம்னா பூ அல்லது தலை ரெண்டில் ஒன்று விழுவும். இப்போ P of H plus P of T, அதாவது தலை விழ நிகழ்தகவு ப்ளஸ் பூ விழ நிகழ்தகவு அப்படிங்கிறத கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மொத்த நிகழ்தகவு ஆகிய 1 கிடைக்கும். ஓகே, அப்போ இதில் பி ஆஃப் ஹெச் எவ்வளவு? 3 பி ஆஃப் டி அப்படிங்கிறத பிரதிக்கிட்டோம்னா என்ன கிடைக்கும்? 3 P of T plus P of T equal to எவ்வளவுன்னா 1. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பி ஆஃப் டி 3 தடவை 1 இருக்குது, ஒரு தடவை 1 இருக்குது. மொத்தத்தில் 4 தடவை P of T equal to எவ்வளவுன்னா 1. அப்போ இதுலேருந்து பி ஆஃப் டியோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது? அதாவது பூ விழுவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4. அதாவது 4ல் ஒரு தடவை என்ன கிடைக்கும்? பூ விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது, டெய்ல் கிடைக்கும். ஓகே, அப்போ பி ஆஃப் ஹெச் என்ன கிடைக்கும்? அதை 3ஆல் பெருக்க வேண்டியதான். அப்போ பி ஆஃப் ஹெச்ங்கிறது அதாவது தலை விழுவதற்கான நிகழ்தகவு பாருங்கள், இந்த 3ஆல் பெருக்கினீங்கன்னா கிடைக்கும். அப்போ 3/4. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 4ல் 3 தடவை என்ன விழுவும்? ஹெட் விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை மாதிரி அந்த நாணயம் சீரற்றதாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு தடவை தான் பூ விழுகிற மாதிரி அந்த நாணயத்தை நமக்கு வடிவமைப்பை மாற்றிருக்கிறாங்க. ஓகே, அப்போ பி ஆஃப் டிங்கிறது 1/4, பி ஆஃப் ஹெச்ங்கிறது 3/4 அப்படிங்கிற வடிவத்தில் நமக்கு கிடைக்குது. இதை பயன்படுத்தி இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த சோதனை வந்து எத்தனை முறை செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தலை அல்லது 3 பூக்கள் கிடைக்கும் வரை சுண்டப்படுகிறது. அப்போ எத்தனை தடவை சுண்டுறது, எப்போ இதை நிப்பாட்டுறது இந்த சோதனையை அப்படிங்கிறத அடுத்து பார்த்துருவோம். இப்போ முதல் தடவை வந்து நமக்கு என்ன கிடைக்குது? ஒரே சோதனையில் நிப்பாட்டுறோம் அப்படின்னா இப்போது 0 சோதனையில் நம்ம நிப்பாட்ட முடியாது. அதாவது எக்ஸோட மதிப்பை வந்து நம்ம என்ன எடுத்துக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலே கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, நாணயம் சுண்டப்படும் எண்ணிக்கை தான் எக்ஸ். இப்போ எக்ஸுங்கிறது எத்தனை முறை சுண்டப்படுகிறது அப்படிங்கிறத குறிக்குது. இப்போ 0வில் எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை சுண்டி விடாமல் அதில் பூவோ தலையோ கிடைக்காது. அதனால் சுண்டி விட்டால் தான் கிடைக்கும். அதனால் குறைந்தது அந்த மதிப்பு வந்து 1ஆக இருக்கும். ஓகே, அப்போ எக்ஸோட மதிப்பு குறைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு முறை. இப்போ தலை கிடைக்குதுன்னா அதை வந்து நம்ம அதோட அந்த சோதனை நிப்பாட்டிடுவோம். அதனால் ஹச் மட்டும் கிடைக்குது அப்படின்னா அதாவது ஒரு முறையோட, அதாவது ஒரு சுண்டலோட அது நின்று போயிடுது. அதாவது ஒரு முறை சுண்டி விடும் முறையோட அது அந்த சோதனை நிப்பாட்டப்படுது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இரண்டாவது முறை அந்த சோதனை மேற்கொள்கிறோம்னா என்ன அர்த்தம்? முதல் முறை தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். அப்போ முதல் முறை என்ன கிடச்சிருக்கு? முதல் முறை டெய்ல் விழுந்திருக்கு. அப்போ தான் ரெண்டாவது முறைக்கு வர்றோம். அப்போ முதல் முறை தோல்வி, ரெண்டாவது முறை வெற்றி கிடைச்சாதான் நம்ம இரண்டு முறை சுண்டி விட்டுருக்கிறேன் அப்படின்னா என்ன காரணம்? முதல் முறை வெற்றி கிடைக்கல, அதனால் ரெண்டாவது தடவை நம்ம அந்த நாணயத்தை சுண்டோம்னா இப்போ நமக்கு வெற்றி கிடைச்சிது. ரெண்டு முறை சுண்டப்படுதுன்னா அப்போ அதற்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான வடிவத்தை கிடைக்கும். அப்போ ரெண்டு முறை கிடைக்குதுன்னா அப்போ அதற்கான சோதனையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி கிடைக்குது. அதாவது ஹெட்டு கிடைச்சிட்டா அதோட நிப்பாட்டிட்டோம். ஓகே, ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது பாருங்கள், என்னது? மூன்று பூக்கள் கிடைக்கும் வரை அந்த சோதனை சுண்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறை நமக்கு வெற்றி கிடைக்குதுன்னா அப்போ என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் கிடைக்கலாம்? முதல் ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆனால் தான் மூணாவது தடவை நம்ம சுண்டுவோம். அப்போ முதல் முறை ரெண்டு தடவை ஃபெயிலியர் அப்படின்னா முதல் ரெண்டு தடவை தலை கிடைக்கல, அப்போ டெய்ல் விழுது. மூணாவது முறை தான் என்ன கிடைக்குது? ஹெட்டு. அப்போ இது ஒரு சான்ஸ். அப்போ மூணு முறை சுண்டப்படுது. வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுமே பூக்களாக இருந்தாலும் வெற்றி தான். மூணுமே பூக்களாக இருந்தாலும் வெற்றி தான். அப்போ மூணுமே பூக்கள்னா மூணுமே டெய்ல். அப்பையும் எத்தனை தடவை தான் சுண்டுறோம்? மூணு முறை தான். அப்போ இந்த சமாய்ப்பு மாதிரி எக்ஸ் பெறக்கூடிய மதிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை சுண்டி விடுறோம்னா ஹெட்டு மட்டும் கிடைச்சா அதோட நிப்பாட்டிக்கிறோம். இப்போ ரெண்டாவது தடவை சுண்டுறோம்னா முதல் முறை தோல்வி, ரெண்டாவது தடவை வெற்றி, அதோட நிப்பாட்டிக்கிறோம். மூணாவது முறை சுண்டுறோம்னா அப்போ வந்து எப்படின்னா ரெண்டு வாய்ப்புகள் கிடைக்குது. அதாவது ரெண்டு தடவை டெய்ல் விழுந்து ஹெட் விழுந்தாலும் சரி, அதாவது மூணாவது முறை பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு தடவை தோல்வினா தான் மூணாவது முறைக்கே நம்ம போக போகிறோம். அப்போ முதல் ரெண்டு முறை டி கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். மூன்றாவது தடவை ஹெட்டு விழுந்தாலும் வின்னு தான், டெய்ல் விழுந்தாலும் வின்னு தான் அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. அப்போ சமவாய்ப்பு மாதிரி எக்ஸ் பெறக்கூடிய மதிப்புகள் 1 2 3 3 அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. இதை அட்டவணைப்படுத்தினோம்னா நமக்கு தேவையான அந்த நிகழ்தகவு நிறை சார்பு கிடைக்கும். அதுலேருந்து சராசரி மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு தேவையான நிகழ்தகவு இந்த நமக்கு இருக்குது. ஓகே, இந்த அட்டவணையிலேருந்து நம்ம அந்த எக்ஸின் மதிப்புக்கு நிகரான P of X equal to X, அதாவது நிகழ்தகவு நிறை சார்புக்கு தேவையான அந்த நிகழ்தகவு மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு இந்த சோதனையில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிற சமவாய்ப்பு மாதிரி பெறக்கூடிய மதிப்புகள் இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். மொதல் தடவை நமக்கு ஹெட்டு விழுந்துச்சுன்னா அதோட அந்த சோதனை நிப்பாட்டப்படுது. அல்லது மொதல் தடவை டெய்ல் விழுந்து ரெண்டாவது தடவை ஹெட் விழுந்தா அதோட அந்த சோதனை நிப்பாட்டப்படுது.
அல்லது முதல் தடவையும் டெய்லு ரெண்டாவது தடவையும் டெய்லு அப்படின்னா அதில் ரெண்டு விதமான வாய்ப்புகள் கிடைக்குது. மூணாவது தடவை ஹெட்டு விழுந்தாலும் வின்னு தான், மூணாவது தடவை டெய்ல் விழுந்தாலும் அது நமக்கு அந்த வின்னாக எடுத்துக்கொள்ளப்படுது. அதாவது சோதனையில் கிடைக்கக்கூடிய அந்த 3 பூக்கள் கிடைக்கும் வரை சுண்டப்படுகிறது. அதோட அந்த சோதனை நிப்பாட்டுவதற்கான அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஓகே, அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸின் மதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். எக்ஸ் என்பது சுண்டப்படும் தடவைகளின் எண்ணிக்கை. அப்போ எக்ஸோட மதிப்புகள் இங்கே 1, இங்கே 2, இங்கே 3, கடைசியாகவும் 3. என்ன 3 ரெண்டு தடவை வருதுன்னு நம்ம அதில் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது தடவை சுண்டும் போது முதல் 2 தடவை தோல்வி, மூணாவது தடவை சுண்டுறோம்னா அதில் ஹெட் விழுந்தாலும் அதோட நிப்பாட்டிடுறோம், டெய்ல் விழுந்தாலும் நிப்பாட்டிடுறோம். ஓகே, இப்போ இதற்கு நிகரான எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு பாருங்கள். நமக்கு முதல் முறை பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதுன்னா ஹெட்டு விழுகிறதுனால நமக்கு அதோட சோதனை நிப்பாட்டப்படுது. அப்போ பி ஆஃப் ஹெச் என்ன அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே நம்ம அதுக்கான மதிப்புகள்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பி ஆஃப் ஹெச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு? ஹெட்டு விழுவதற்கு தான் அதிக நிகழ்தகவு. 4ல் 3 தடவை ஹெட்டு தான் விழுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சீரற்ற நாணயம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி ஆஃப் டி, அதாவது பூ விழுவதற்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா குறைவான தடவை தான் விழுவும். 4ல் ஒரு தடவை தான் பூ விழுவும். ஓகே, இப்போ பி ஆஃப் ஹெச்ங்கிறது 3/4, பி ஆஃப் டிங்கிறது 1/4. இதுலேருந்தே இந்த மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதாவதுக்கு தேவையான ஒரு ஹெச்னா அதற்கு நிகழ்தகவு என்ன பாருங்கள், 3/4. அப்போ 3/4 இங்கே நம்ம போட்டுடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் டீயும் ஹச்சும் இருக்குது. அப்போ இங்கே நடுவில் இன்டர்செக்ஷன் இருக்கிறதா அர்த்தம். அதாவது முதல் தடவையும் பூ விழுந்திருக்கு, ரெண்டாவது தடவை ஹெட் விழுந்திருக்கு. அப்போ இன்டர்செக்ஷனுனால அதோட நிகழ்தகவுகளை பெருக்கிக்கலாம். இவை வந்து சார்பிலா நிகழ்ச்சிகள். ஓகே, அப்போ P of T into P of H, அதாவது 1/4 இன்ட்டு 3/4. ஓகே, 1/4 இன்ட்டு 3/4. அடுத்தது கடைசியாக பாருங்கள், 3 தடவை நம்ம இந்த சோதனையை செய்கிறோம் அப்படின்னா அதை முதல் 2 தடவை தோல்வி வந்ததுனால தான் மூணாவது தடவையே செய்கிறோம். ஓகே, அப்போ முதல் 2 தடவை என்ன இருக்குது? டி டி ஹெச் 3 நிகழ்வுகள் பெருக்கல் பலனில் இருக்கிறதுனால அதை வந்து என்ன இருக்கிறதா அர்த்தம்? பெருக்கல் பலனில் எழுதுகிறோம்னா அவை வந்து இன்டர்செக்ஷனில் இருக்கிறதா அர்த்தம். அந்த நிகழ்வுகள் அதோட ப்ராபபிலிட்டி கண்டுபிடிச்சோம்னா அவைகளை பெருக்கிக்கணும். ஓகே, அப்போ என்னென்ன கிடைக்கும்? 1/4 இன்ட்டு 1/4 இன்ட்டு 3/4. ஓகே, கடைசியாக எல்லாமே பூக்களாக விழுகுது. பார்த்தீங்கன்னா 3 தடவை அந்த டிடிடி இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும்? 1/4 இன்ட்டு 1/4 இன்ட்டு 1/4. இதை மாதிரியான அந்த நிகழ்தகவு நிறை சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்புகள் கிடைக்குது. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதுவோம். என்ன கிடைக்கும் பாருங்கள், 3/4. அடுத்தது பாருங்கள் 3/16. அடுத்தது 3/4 இன்ட்டு 4 16, 4 16 64.
அடுத்தது கடைசியாக பாருங்கள், 1 பை 4 16, 4 16 64 கிடைக்குது. இதுதான் என்னது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு. இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் சரியானதா எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3/4 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதற்கு சமமானது? 3/4னா இதை எல்லாத்தையுமே வந்து இந்த 64 அப்படிங்கிற இதை பகுதியில் வர மாதிரி இதை மாற்றினோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். 64 வந்துச்சுன்னா இங்கே 16ஆல் பெருக்கணும். அப்போ இது எவ்வளோதுன்னா 48 கிடைக்கும். அப்போ 48/64ங்கிறது தான் இந்த முதல் ஹச்சு, அதாவது ஒரு மதிப்பு ஒன்றுங்கிறது நிகரான நிகழ்தகவு நிறை சார்பு மதிப்பு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இன்னொரு 4ஆல் பெருக்கணும். அப்போ 12/64. அடுத்து பார்த்தீங்கன்னா இது 64 தான் இருக்குது டினாமினேட்டரில். அதனால் பார்த்தீங்கன்னா இது 48, அது ஒரு 12 எவ்வளவு 60, இது ஒரு 3, அது ஒரு 1. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 64க்கு 64ஐயும் நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதாவது பரவலில் எழுதியிருக்கிறோம். அதனால தான் இதுக்கு பேர் என்னது, நிகழ்தகவு பரவல்னு கூட சொல்லுவாங்க இதை. அதாவது நிகழ்தகவு நிறை சார்பை நம்ம இதை மாதிரி பிரித்து கொடுத்துருக்கோம். அப்போ தேவையான நிகழ்தகவு நிறை சார்புக்கான அட்டவணை பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸின் மதிப்பு மற்றும் எஃப் ஆஃப் எக்ஸில் இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய மதிப்புகள், இதுதான் நம்ம இந்த கணக்கில் சராசரி கண்டுபிடிப்பதற்கு தேவையானது. இப்போ அடுத்து என்ன கண்டுபிடிச்சிடலாம், சராசரி கண்டுபிடிக்க தேவையான மதிப்புகளை இதுலேருந்து எடுத்துக்கிட்டு நம்ம சராசரி மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போ எக்ஸின் மதிப்புகள் என்னென்ன கிடைக்குது? 1 2 3 3. அதற்கு நிகரான P of x equal to x, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்புகள் என்னென்ன கிடைச்சிது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். என்னது? 3/4, அடுத்தது 3/16, அடுத்தது 3/64, 1/64. 3/4, 3/16, 3/64, 1/64. ஓகே, இது கிடச்சிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சராசரிக்கான ஃபார்முலா ஏற்கனவே நம்ம பார்த்தோம். சராசரிக்கு என்ன formula? Summation x f of x அல்லது summation x into P of x அப்படின்னு நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போ இந்த எக்ஸையும் பி ஆஃப் எக்ஸையும் நம்ம பெருக்க வேண்டியதான். பெருக்கணும்னா என்ன கிடைக்கும் பாருங்க. பெருக்கி அப்படியே அட்டவணை வடிவத்திலே எழுதிடுவோம். 1 இன்ட்டு 3/4 3/4. அடுத்தது 2 இன்ட்டு 3/16 6/16. அடுத்தது 3 இன்ட்டு 3/64 3 9/64. அடுத்தது 3 இன்ட்டு 1/64 3/64. ஓகே, இப்போ இதை எல்லாத்தையும் கூட்டினோம்னா அதுதான் என்னது, இ ஆஃப் எக்ஸ், அதாவது சராசரி. அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸின் சராசரி என்பது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த மதிப்புகள், அதாவது எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸை எல்லாத்தையும் கூட்டணும். இப்போ எப்படி கூட்டுறது பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டினாமினேட்டர் உள்ளதாக இருக்குது. அப்போ இதை எழுதி தான் நம்ம கூட்டணும். இந்த ஃபார்முலா என்னது, summation x f of x அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். அப்போ எப்படி கூட்டலாம்? ஃபஸ்ட்டு மதிப்பு என்ன, 3/4, அடுத்தது 6/16. 3/4 ப்ளஸ் 6/16 ப்ளஸ் 9/64 ப்ளஸ் 3/64. ஓகே, இதை மாதிரி மதிப்பு கிடைக்குது. இப்போ எல்சிஎம் எடுத்துருவோம். எல்சிஎம் எவ்வளோ எடுக்கலாம் பாருங்கள். 4 16 64. எல்சிஎம் எடுத்திங்கன்னா 64 கிடைக்கும். எல்லாமே 4இன் மடங்குகளில் இருக்குது. 4 × 16 64. அதனால் 64 எல்சிஎம் எடுத்துட்டோம். 64 எத்தனை நாள் இருக்குது? 16 முறை இருக்குது. அப்போ 16 × 3 3 16 48. அடுத்து பார்த்தீங்கன்னா 64ல் எத்தனை 16 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 16. இப்போ 4ஆல் மேலே பெருக்கினீங்கன்னா 4 6 24 கிடைக்கும். ப்ளஸ் 64 64 ஒரு முறை, அதனால் 1ஆல் பெருக்கினீங்கன்னா ஓர் 9 9. அதே மாதிரி இங்கே ஓர் 3 3 கிடைக்கும். அப்போ எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். 9 3 12. அப்புறம் பார்த்தீங்கன்னா 48 12 60, 60 24 84. அப்போ 84/64ங்கிற ஆன்சர் கிடைக்குது. இப்போ இதில் என்ன வாய்ப்பாடில் அடிக்கலாம்? நாலாம் வாய்ப்பாடில் அடிங்க. 2 4 8, ஓர் 4 4. இதை நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 16 கிடைக்கும். அப்போ தேவையான அந்த சராசரியின் மதிப்பு எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். 21/16 அப்படிங்கிற விடை கிடைக்குது. இது ஆன்சரில் எங்கே இருக்குது பாருங்கள். 21/16ங்கிறது ஆப்ஷனில் ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 21/16 தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த சீரற்ற நாணயம்னா என்ன, அதோட வரையறை கணக்கிலே கொடுத்துருக்காங்க. இதை மாதிரியாக முறையில் தான் இந்த நாணயம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த முறையை பயன்படுத்தி அடுத்து சராசரிக்கான அந்த ஃபார்முலாவையும் பயன்படுத்தி இந்த வினாவிற்கான விடையை மிகவும் எளிதான முறையில் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.